Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதம் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் இரு இரண்டு இருக்குது, அது என்ன, ஸோ பகுபதம் பகாபதம், ஓகேங்களா. ஸோ பகுபத உறுப்புகள்னா என்ன, அது எந்தெந்த மாதிரிலாம் வரும், இதெல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா. ஸோ இன்னைக்கு பதம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் புக்கு டேர்ம் டூ இயல் டூலையும் நைன்த் புக்கு இயல் ஒன்றுலையும் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இது ரெண்டுலையுமே பகுபதம் பகாபதம் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா. ஸோ பகுபத உறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், ஓகேங்களா. ஸோ பாருங்க, பதம் பதம் அப்படின்னா நம்ம சொல் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ சொல்லுக்கு வேறு வேறு பெயர்கள் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா பதம் அப்படின்னு வரும், ஓகேங்களா. ஸோ மொழி, கிளவி, சொல், இதெல்லாமே சொல் அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணும். சொல் அப்படின்னா என்ன, ஒரு வார்த்தை, ஓகேங்களா. ஸோ பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகைப்படும், ஓகேங்களா. ஸோ பகுபதம், பகாபதம், பகாபதம், பகுபதம், ஓகேங்களா. ஸோ பகுபதம் பகாபதம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும், ஓகேங்களா. ஸோ பகுபதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல் இருக்கு அப்படின்னா, இப்போ படித்தான் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அதை பிரிக்க முடியும், ஓகேங்களா. ஸோ சின்ன சின்ன பகுதிகளாக பிரிக்க முடியும். பாருங்க, படி, இத், இத், ஆன், இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு படித்தான் அப்படின்னு கிடைக்கும். இந்த மாதிரி தனித்தனி பார்ட்டாக பிரிக்க முடியும். அந்த மாதிரி பிரிக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் பகுபதம். பகாபதம் அப்படின்னா அந்த மாதிரி நம்மளால பிரிக்க முடியாது, ஓகேங்களா. அதை தான் நம்ம வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா. மண், உன், எழுது, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்மளால பிரிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பகாபதம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ பகுபதம் அப்படின்னா சிறு சிறு பகுதிகளாக நம்மளால பிரிக்க முடியும், ஓகேங்களா. ஓகே, பகுபதம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகைப்படும். பார்த்தீங்க அப்படின்னா பெயர் பகுபதம், வினை பகுபதம். பெயர் பகுபதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் பகுபதம். அதே மாதிரி பகுபதமாக அமையும் வினைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா வினை பகுபதம், ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்ல பார்த்தீங்கன்னா ஆறு வகைகள் பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரி இதுலையும் ஆறு வகைப்படும். பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம் இல்லைன்னா பண்பு, தொழில், இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பகுபதத்துக்கு எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா பொன்னன், நாடன், சித்திரையான், கண்ணன், இனியன், உழவன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். இதை நம்மளால பிரிக்க முடியும் இல்லையா? பொன் பிளஸ் அன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாடு கூட்டல் அன், சித்திரை கூட்டல் ஆண். ஓகேங்களா? கண் கூட்டல் அன், அந்த மாதிரி நம்மளால பிரிக்க முடியும். இந்த மாதிரி பிரிக்க முடியறது எல்லாமே என்ன? பகுபதம். ஸோ பெ பொருளில் பெயர் பகுபதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில்னு இந்த மாதிரி ஆறு வகையாக நம்மளால சொல்ல முடியும். ஓகேங்களா? வினை பகுபதம் அப்படின்னா என்ன சொன்னோம்? பகுபதமாக அமையும் வினைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா வினை பகுபதம். பார்த்தீங்க அப்படின்னா நடந்தான், படித்தான், இந்த மாதிரி வரும். ஸோ படித்தான் இப்போதான் பிரிச்சோம் இல்லையா? அதே மாதிரி நடந்தானையும் நம்மளால பிரிக்க முடியும். இந்த மாதிரி பிரிக்க முடியறது எல்லாமே பகுபதங்கள். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி பிரிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி பிரிக்கிறதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொன்றும் இருக்கு இல்லையா, ஒரு சிறு சிறு பகுதிகள், அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதை வந்து பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பகுபத உறுப்புகள் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பகுபத உறுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஓகேங்களா? பகுதி அப்படின்னா முதநிலை அப்படின்னு சொல்லலாம். விகுதி அப்படின்னா இறுதி நிலை. ஓகேங்களா? ஸோ இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வார்த்தை எப்படி இருக்குன்னா பிரிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வர்றது பகுதி. ஓகேங்களா? கடைசி வர்றது விகுதி. இது ரெண்டுக்கும் இடையில வர்றது இடைநிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா சந்தி. அதுக்கப்புறம் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா சாரியை. அடுத்து விகாரம். விகாரம் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி, சந்தி, இடைநிலை இந்த மூணுலையும் ஏற்படும் மாற்றம் தான் பார்த்தீங்க அப்படின்னா விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பகுதினா இல்லை ஃபர்ஸ்ட் வர்றது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா படி வந்துச்சு இல்லையா? ஸோ படி பார்த்தீங்க அப்படின்னா பகுதி, ஆண் அப்படின்னா விகுதி, இத்து வந்து சந்தி, இந்த இத்து வந்து இடைநிலை. ஓகேங்களா? ஸோ இறந்த கால இடைநிலைன்னு வரும். ஓகேங்களா? ஸோ விகுதி, அதுக்கப்புறம் இடைநிலை, இது எல்லாமே அதுக்கான வகைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? சந்தி அப்படின்னா என்ன? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வர்றது தான் சந்தி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வர்றது சாரியை. பகுதி, சந்தி, இடைநிலை இந்த மூணுலையும் ஏற்படும் மாற்றம் தான் பார்த்தீங்க அப்படின்னா விகாரம். புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்க. பகுதி அப்படின்னா முதன்மையான பொருளை தரும்.
ஓகேங்களா? அந்த சொல்லோட முதல்ல இருக்கும் முதன்மையான பொருளை தர்றது தான் பகுதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விகுதி அப்படின்னா கடைசியாக வரும், அந்த சொல்லின் கடைசியாக வரும் திணை, எண், பால், இடம், இதையோ அப்படி இல்லை அப்படின்னா முற்று, எச்சம். ஓகேங்களா? ஸோ இந்த நாலு இல்லைன்னா இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று வெளிப்படையாக காட்டுறதா பார்த்தீங்க அப்படின்னா விகுதி. ஓகேங்களா? இடைநிலை அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து காலம் காட்டும், காலம் அப்படி இல்லை அப்படின்னா எதிர்மறையை காட்டும். ஓகேங்களா? ஸோ காலம் அப்படி இல்லை அப்படின்னா எதிர்மறை பொருள் வந்துச்சுன்னா அப்படின்னா அதையும் காட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சந்தி. சந்தி அப்படின்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர ஒரு மெய் எழுத்து. சாரியை அப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர ஒரு அசைச்சொல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விகாரம்னா என்ன? இந்த பகுதி, சந்தி, இடைநிலை இந்த மூணையும் வர மாற்றம் தான் பார்த்தீங்க அப்படின்னா விகாரம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா வினை பகுபதம் இருக்கு இல்லையா, இதுல கட்டளை பொருளா மட்டும்தான் வரும். பாருங்க, இதை பிரிச்சோன்னா என்ன வரும்? நட, அதுன்னு வருமா, படி, இந்த மாதிரி வினை பகுபதத்துல பார்த்தீங்க அப்படின்னா பகுதி கட்டளை பொருளில் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா என்ன இருக்கு, அதோட வகைகள் என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் விகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு விகுதி பார்த்தீங்க அப்படின்னா நைன்த் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னா அன் ஆண் அந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? பெண்பால் வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா அல் ஆல். பலர்பால் வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா அர் ஆர். ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா து ரு. பலவின் பால் வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா அ ஆ. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா என் ஏன். முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா ஐ ஆய் இ. முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி எப்படி முடியும் அப்படின்னா இர் ஈர். பெயரெச்ச விகுதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா அ உம். வினையெச்ச விகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா உ இ. வியங்கோள் வினைமுற்று விகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா க இய இயர். தொழிற்பெயர் விகுதி அப்படின்னா தல் அல் கை சி பூ இந்த மாதிரி போகும். ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயரில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த விகுதிகள் எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்போ ஆண்பால் வினைமுற்று விகுதின்னா பாருங்க, அன் ஆனா.
வந்தவன், வந்தான். ஓகேங்களா? அன் ஆண் கடைசியா முடியறது அன் ஆன்ல முடியும். அதே மாதிரி பெண்பால் வினைமுற்று விகுதி பார்த்தீங்க அப்படின்னா வந்தவள், வந்தாள் அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பலர்பால் வினைமுற்று விகுதினா வந்தவர், வந்தார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்தது இப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா முடியும் போது அந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வினைமுற்று விகுதி தான். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இப்போ தொழிற்பெயர் விகுதி, தொழிற்பெயரில் நம்ம என்னென்னலாம் விகுதியாக வரும்னு சொன்னோமோ அது எல்லாமே இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே பகுபத உறுப்பிலக்கணத்தில் எது வரும்? விகுதியில வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை. இடைநிலை அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரி வரும் அப்படின்னா இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. ஓகேங்களா? ஸோ இது மூணும் வரும். இப்போ இறந்த கால இடைநிலை எப்படி வரும் அப்படின்னா இத்து, இட்டு, இரு, இன்னு. ஓகேங்களா? நிகழ்கால இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா கிரு, கின்று, ஆணின்று. எதிர்கால இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா இப்பு, இவ். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் எதிர்மறை இடைநிலை, அதுக்கப்புறம் பெயர் இடைநிலை இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ எதிர்மறை இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா அல், இல், ஆ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் முடியும். இதுவே பெயர் இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா இன்ச், இத், இவ், இச், இத். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இடைநிலை. ஸோ இடைநிலையில இந்த மாதிரி வரும். இந்த இறந்த கால இடைநிலை, எதிர்கால நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை, பெயர் இடைநிலை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ விகுதி இத்தனை வரும், அதுக்கப்புறம் இடைநிலை இது வரும். பகுதி ஃபர்ஸ்ட் வர்றது எல்லாமே பகுதி தான். ஓகேங்களா? ஸோ இதுவே வினை பகுபதம் அப்படின்னா பகுதி கட்டளை பொருளில் தான் வரும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தி. சந்தினா என்ன சொன்னோம்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர மெய் எழுத்து அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இத்து, இப்பு, இக்கு இந்த மூணு தான் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உடம்படு மெய் சந்தி பார்த்தீங்க அப்படின்னா இ, இவ் இது ரெண்டும் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சாரியை. சாரியைனா என்ன? இடைநிலைக்கும் அதுக்கப்புறம் விகுதிக்கும் இடையில வர்ற ஒரு அசைச்சொல் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? ஸோ அன், ஆன், இன், அல், அற்று, இட், இற்று, அத்து, அம், தம், நம், நும், ஏ, அ, உ, ஐ, கு, இன் இந்த மாதிரி வரும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சாரியை. சாரியை அப்படிங்கிறது ஒரு அசைச்சொல்லாக வரும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் எழுத்து பேரு அப்படின்னு ஒன்று வரும். ஓகேங்களா? எழுத்து பேரு அப்படின்னா என்ன அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெய் எழுத்து வரும். ஆனால் அது காலம் காட்டாது. ஓகேங்களா? ஸோ காலம் காட்டாத ஒரு மெய் எழுத்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். ஓகேங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து பேரு இத்து மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அந்த இத்தும் எந்த இடத்துல மேக்சிமம் வரும் அப்படின்னா சாரியை இடத்தில் வரும்.
ஓகேங்களா? ஸோ சாரிய இடத்தில் இத்து வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? எழுத்து பேர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இத்து தான் வரும். அந்த இத்தும் சாரிய இடத்தில் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் எழுத்து பேர். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல சந்தியும் இருக்கு, அதே மாதிரி இறந்த கால இடைநிலையும் இத்து இருக்கும். ஓகேங்களா? அதனால சாரிய இடத்தில் வர்ற இத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் எழுத்து பேராக வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா செய்யாதே, இதை எப்படி பிரிக்கலாம்? செய் plus இ plus ஆ plus இத் plus ஏ, இந்த மாதிரி பிரிக்கலாம் இல்லையா? இது வந்து பகுதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா சந்தி. ஓகேங்களா? ஸோ உடம்படு மெய் சந்தின்னு வரும். ஓகேங்களா? ஆ பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை. இந்த இடத்துல ஆ அப்படிங்கிறது இடைநிலை தான், ஆனால் எதிர்மறை பொருளில் வரும். ஓகேங்களா? ஸோ எதிர்மறை இடைநிலை. இத் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர்றதால இது சாரியை. ஓகேங்களா? சாரிய இடத்தில் இத்து வந்தா இதுக்கு பேர் என்ன? எழுத்து பேரு. ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முன்னிலை ஒருமை ஏவல் வினை முற்று விகுதி. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா செய்யாதே அப்படின்னு ஏவல் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வர்றதை இது பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்கள தான் சொல்கிறோம். அப்போ முன்னிலை ஒருத்தங்களை தான் சொல்கிறோம். அப்போ முன்னிலை ஒருமை ஏவல் வினை முற்று விகுதி அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சாரிய இடத்துல இத்து வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எழுத்து பேர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றையும் பிரித்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் தவிர எழுத்து பேருன்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பகுபதத்துக்கு பாருங்க. வந்தனன், இதை நம்ம பிரிக்கணும். பாருங்க, வ அப்படின்னு வராது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்னது வந்தனன் அப்படிங்கிறது ஒரு வினை பகுபதம் அந்த இதில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ வினை பகுபதத்தில் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கட்டளை பொருளில் தான் வரும். அப்போ எப்படி சொல்லலாம் இதை? வா அப்படின்னு சொல்லலாம். ஸோ வா அப்படின்னு திரிந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அதை விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? ஸோ பகுதி, சந்தி, இடையில இந்த மூணுலையும் மாற்றம் ஏற்பட்டதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? விகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் இத்து. ஓகேங்களா? ஸோ இத்து இந்தா மாறி இருக்கு. இத் அன் அன். ஓகேங்களா? ஸோ வந்தனனை எப்படி பிரிக்கணும்? வா இத்து, அதுக்கப்புறம் இத்து அன் அன். ஓகேங்களா? ஸோ வா அப்படிங்கிறது பகுதி. இதுவே வா அப்படின்னு குறுகி இருக்கா நம்ம எழுதும் போது, சேர்த்து எழுதும் போது அது வந்து விகாரம். இத் அப்படிங்கிறது சந்தி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்தா மாறி இருக்கு, அது விகாரம். இத் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. அன் அப்படிங்கிறது சாரியை. அன் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இதை பிரிக்கணும். ஓகேங்களா? ஸோ பகுபத உறுப்புகளை இந்த மாதிரி நம்ம இதை பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பகாப்பதம் அப்படின்னா நான் என்னன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். கரெக்டா? ஸோ பகாப்பதம் அப்படின்னா அந்த மாதிரி இந்த மாதிரி பிரிச்சோம் இல்லையா, சிறு சிறு பகுதிகளாக பிரிக்க முடியாதது தான் பார்த்தீங்க அப்படின்னா பகாப்பதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பகாப்பதம்னா என்ன? பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாது.
ஓகேங்களா? ஸோ இது எந்த மாதிரியெல்லாம் வரும் அப்படின்னா அடிச்சொல் இல்லைன்னா வேர்ச்சொல் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது வரும், அடிச்சொல் இல்லைன்னா வேர்ச்சொல் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பெயர், வினை, இடை, உரி, இந்த பொருள்கள்ல எல்லாமே வரும். ஓகேங்களா? ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்க. பெயர், பெயர் என்ன வரும்? மண், நிலம், இந்த மாதிரி. இதெல்லாம் பிரிக்க முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாமே பெயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வினை, வினை பார்த்தீங்க அப்படின்னா நட, வா, படி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இடை, இடை பார்த்தீங்க அப்படின்னா போல், தில், கொள், இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உரி, உரி பார்த்தீங்க அப்படின்னா நனி, தவ, களி, இந்த மாதிரி எல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால பிரிக்க முடியாது. இந்த மாதிரி பிரிக்க முடியாமல் வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பகாப்பதம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், பகுபதம், பகாப்பதம், அதோட வகைகள் எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், பகுபதம், பகாப்பதம் இது எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் சேனலில் ஜாயின் ஆகாதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.